அண்ணன் கழக தலைவர் தலைவர் தளபதி அவர்களுடைய ஆதரவு பெற்ற வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் உங்களிடத்திலே கை சின்னத்தில் வாக்கு கேட்டு நடைபெறுகின்ற அந்த பிரச்சார கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் எஸ் ரகுபதி பிஎஸ்பிஎல் அவர்கள், நமது மதசார்பற்ற கூட்டணி கட்சியுடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு ஏழை மக்களுடைய ஏழை பெண்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சி ஏற்படுத்திய நம்ம முதலமைச்சர் அவர்கள், குறிப்பா இங்க இருக்கிற நமது காலனி பகுதியில் இருக்கின்ற பழுதடைந்த வீடுகளை எல்லாம் புதிய வீடுகளாக மாற்றுவதற்கு நமது முதலமைச்சர் அவர்கள் 2000 கோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறார். 2 லட்சம் ரூபாய் உங்க ஒவ்வொரு வீட்டிற்கும் மராமத்து பணிகள் மேற்கொள்வதற்கு தேர்தல் முடிந்தவுடன் வழங்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்து, அதே மாதிரி குடிசை வீடுகள்லாம் கான்கிரீட் வீடாக மாற்றுவதற்கு கலைஞரின் கனவு இல்லை அப்படிங்கிற திட்டத்தை நம்ம முதலமைச்சர் பட்ஜெட்டில் அறிவித்திருக்கார். 3500 கோடி 1 லட்சம் வீடுகளுக்கு ஒதுக்கீடு செய்தார். அதே மாதிரி 100 நாள் ஊதியம் என்பது இனி 400ஆக மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு மதசார்பற்ற இந்தியா கூட்டணி பொறுப்பு நம்ம வாக்களிக்க வேண்டிய சின்னம் நமது மாண்பு அமைச்சர் அவர்கள் உங்களிடத்தில் உரையாற்றுவார்.
அன்புக்குரிய சுற்றுச்சூழல் கால்நடை மாற்றத்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு சி.வி. மெய்யநாதன் அவர்களே, தலைவர் தளபதியுடைய ஆசி பெற்ற நம்முடைய இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் நம்முடைய பாசத்துக்குரிய சகோதரர் கார்த்திக் ப. சிதம்பரம் அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகள் எல்லாம் கை சின்னத்திலே தாருங்கள் என்று கேட்டு இப்பொழுது உங்களிடத்தில் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அவர்கள் வாக்குகளை கேட்டு உரையாற்றுவார்.
சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மதிமுக ஆகிய அனைத்து கூட்டணி கட்சிகளின் நண்பர்களே, பெரிய.